ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு பெஸ்ட்டான ஆன்லைன் ஜாப்ஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. அதாவது நம்ம வீட்டில் இருந்தபடியே நம்ம மொபைல் ஃபோனை பயன்படுத்தி, லேப்டாப் அண்ட் சிஸ்டத்தை பயன்படுத்தி எந்த ஒரு முதலீடு இல்லாமல் எப்படி நம்ம வந்து பணம் சம்பாதிக்கலாம். அதுலேயும் நம்ம ரெண்டு மெத்தேடாக வந்து நம்ம கற்றுக் கொடுக்க போகிறோங்க. ஒன்று வந்து முதலீடு சுத்தமாக இல்லை, ரெண்டு வந்து குறைந்த முதலீடில் பிஸ்னஸ் பண்ணுறது, மூணு வந்து நீங்கள் அதை நல்லா கற்றுக்கிட்ட பின்னாடி நீங்கள் துணிஞ்சு பர்சனல் லோன் போடலாம், அல்லது பிஸ்னஸ் லோன் போடலாம், அல்லது டைரெக்டாக மத்திய மாநில அரசாங்கத்தை அணுகி உங்களுடைய படிப்பு சம்மந்தப்பட்ட கேட்டகரியில், உங்களோட பிஸ்னஸ் மாடலில் சம்மந்தப்பட்ட கேட்டகரியில் மானியத்தோட கவர்மெண்ட் ஃபண்டு கொடுக்குறாங்க. குறிப்பாக பெண் பெண்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, குறிப்பாக வில்லேஜில் உள்ள பெண் சகோதரிகளுக்கு. இந்த பிஸ்னஸ் மாடலை தான் நாங்கள் வந்து ஒரு என்ஜிஓவாக இருந்து, ஓகேங்களா, நாம் வந்து எவ்வளோ பேருக்கு வந்து கட்டமைச்சு நாங்கள் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்ல போனால் இந்த என்ஜிஓ பாருங்கள், இந்த நேமில் இருக்கிறது தான் நான் இப்போ வந்து ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய என்ஜிஓ, ஓகேங்களா. இப்போ இந்த என்ஜிஓவில் வந்து எப்படி நாங்கள் வந்து பெண்களுக்கு வந்து ஒரு தொழிலை வந்து கற்றுக் கொடுத்தங்க அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஏன்னா இது என்ன தெரியுங்களா, விட்லிகோ. இந்த விட்லிகோ அப்படிங்கக்கூடிய பாதிப்பு, சொரியாசிஸ் அப்படிங்கக்கூடிய பாதிப்புலாம் எங்களுக்கு வந்த பின்னாடி வேலை வாய்ப்பு இழப்பு ஏற்படுது. வேலையில் இருக்கிறவங்க வீட்லேயே முடங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக வேலையிலேருந்து துரத்த அடிக்கப்பட்டு வீட்டில் முடங்கி இருக்கிறாங்க. அப்போ எங்களுக்கான ஒரு பொருளாதாரத்தை கட்டமைச்சு தரணும். ஏன்னா இன்றைக்கி அழகு அப்படிங்கிறத வச்சு தான் இன்றைக்கி வந்து ஒரு பெண்களுக்கு பெரும்பாலும் வேலை கிடைக்கிது. ஒரு சில கம்பெனிஸ் பொறுத்து, எல்லா கம்பெனியும் நம்ம வந்து குத்தம் குறை சொல்ல வரல. உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஜுவல்லரி ஷாப், ஜவுளி கடை, யா விமான பணிப்பெண், ஓகேங்களா, இதுமாரி இன்னும் மெடிக்கல் ரிலேட்டடாக ஹாஸ்பிட்டல், இதெல்லாம் பார்த்திங்கன்னா முக்கியத்துவம் கொடுத்து பெண்களை வந்து அழகாக வந்து காட்சி பொருளாக பயன்படுத்தி எங்களுடைய வியாபாரத்தை வந்து அதிகப்படுத்துறது தான் ட்ரிக்ஸு. அப்போ எங்கள் போல இருக்கிறவங்களுக்கு யார் வேலை தரா, ஓகேங்களா. அப்போ வந்து என்னென்னா நாங்கள் ஒரு online business நாங்கள் வந்து உருவாக்க ஆரம்பிச்சுங்க என்னுடைய என்ஜிஓ சார்பில். நான் செட்டில் ஆகக்கூடிய தகவல்களையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். எட்டாம் வகுப்பே முடிச்சிருந்தாலும் நான் நெசவு தொழில் தான். அப்பா அண்ணா நாங்கள் எல்லாமே நெசவு தொழில் தான். கொரோனா வந்து பல பேர் வாழ்க்கையை வந்து சிதைச்சிருக்கும். குறிப்பாக கொரோனா வந்து தான் My V three நிறுவனத்தில் வந்து எவ்வளோ பேர் போய் நீங்கள் பணம் கட்டி அந்த பிஸ்னஸை வந்து பல பேர் பல லட்சங்கள் சம்பாதிச்சிருப்பீங்க. லாஸ்ட்டாக வந்து ஒன் இயராக தான் வந்து பேமெண்ட் எடுக்க முடியும். பல பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் தான் நான் கொரோனா காலகட்டத்தில் என்னுடைய பிஸ்னஸ் வந்து டூ இயர்ஸ் வந்து முடங்கிருச்சு. என்னடா பண்ணலாம், வட்டிக்கு மேலே வட்டி போயிட்டே இருக்குது. அதீத வட்டி வாங்கினதுனால என்னால் வந்து வட்டிக்கே வந்து செலவழிச்சிட்டு இருக்கேன். என்னுடைய உடம்புக்கும் பார்க்க முடியல, என்னுடைய பிள்ளைங்க குட்டிங்களும் பிறந்துருச்சு, அவங்களுக்கும் எதுவும் செய்ய முடியல. அப்போ தான் என்னென்னு ஒரே முடிவு எடுக்கணும், தெளிவாக, நல்லதோ கெட்டதோ. துணிவுங்கிறது வந்து உங்களை ஒன்று உங்களை காப்பாற்றும். அடுத்தவங்க சொல்லி நீங்கள் முடிவெடுக்கக்கூடாது. உங்களுக்குன்னு ஒரு சுய புத்தி இருக்கணும். அதை தப்போ ரைட்டோ, அதில் லாபமோ நஷ்டமோ நீங்கள் தான் தாங்கணும். அப்போ நம்ம என்ன சொல்ல வரோங்கன்னா, ஒரு தெளிவான சிந்தனையோட ஒரு துணிஞ்சு ஒரு முடிவெடுங்க. நம்ம இழந்ததை நினச்சி நம்ம ஃபீல் பண்ணுறதுனால மறுபடியும் வந்து இழந்தது திருப்பி வந்து கிடைக்கிறதுங்கிறது கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்மளுடைய சொத்து எங்கேயும் போகாது. ஏதோ ஒரு வழியில் வரும், இல்லையா அங்கிறதே கூட வரலாம். ஆனால் அது வரைக்கும் உங்களுடைய மன அழுத்தத்தை போக்கணும்னா நீங்கள் மற்றொரு தொழிலில் நீங்கள் கவனம் செலுத்தணும். அப்படி கவனம் செலுத்தும் போது உங்களுக்கு வாழ் வாழ்வியலில் அதே கூட மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸாக மாடும் மாடும் மாடும். சாரிங்க, எனக்கு கொஞ்சம் திக்குவாயி, தப்பாக எடுத்துக்காதீங்க.
மாறும். ஓகேங்களா? அதே போல் எவ்வளோ பேர்த்த நாங்கள் மாற்றிருக்கிறோங்க. அது என்னுடைய என்ஜிஓ மட்டும் இல்லை, இன்னும் பல என்ஜிஓ வந்து நாங்கள் வந்து குரூப் ஃபார்ம் பண்ணி வச்சுக்கோங்க. டவுட்டாக இருந்தால் கூட காமிக்கிறேன். இது வந்து விவி ஹெல்த் ஃபவுண்டேஷன். இதில் உள்ள நண்பர்கள் அனைவருமே என்ஜிஓ தான். ஓகே, உறுப்பினர் கிடையாது. நீங்கள் ஐ கூட இணைஞ்சு இணைஞ்சு நீங்கள் பயணிக்கலாம். அதாவது உங்களுக்கு ஒரு மகளிருக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை கொடுத்து ஃபஸ்ட்டு தொழில் பயிற்சி தராங்க. ஒரு மாதம், ஒரு வாரம் இதுக்கான பயிற்சி கொடுத்து அதுக்கான மெட்டீரியல்ஸ், அதுக்கான உப பொருட்கள் தந்துடுவாங்க. நீங்கள் வருமானத்தை மட்டும்தான் ஈட்டுற மாரி வரும். ஓகேங்களா? அதை தாண்டி நீங்கள் முதலீடு போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட சேவிங் இருந்தால் கடன் வாங்காமல் உங்களுடைய முதலீடு எடுத்து போடுங்க. அந்த பிஸ்னஸ் ஆல்ரெடி அதுக்குள்ளே உங்களுக்கு ட்ரைனிங் ஆயிரும். ஓகேங்களா? இதுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் லாபம் வரும். நல்லாவே அனுபவம் வந்துருச்சு, இனி நம்ம ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்னா அதன் பிறகு நீங்கள் வந்து லோன் போட்டு நீங்கள் தாராளமாக பிஸ்னஸ் வந்து நீங்கள் அதிகப்படுத்தலாம். ஆனால் அப்பயுமே நான் என்ன சொல்ல வரேன்னா, ஐம்பது சதவீதம் தான் நம்மளோட வெயிட்டை தாங்க முடியும். நூறு சதவீதம் நம்ம பாரத்தை தூக்கி வச்சுட்டு நம்ம வேலை கவனிக்க முடியாது. வேலையிலையும் கவனம் செலுத்தணும், கடத்தையும் நம்ம தாங்கணும். அப்படின்னா ஐம்பது சதவீதம் நம்மளுடைய ஓன் காசு இருக்கணும். நீங்கள் சம்பாதிச்சு சேர்த்து வச்ச காசு இருக்கணும். ஐம்பது சதவீதம் தான் நீங்கள் கடன் வாங்கணும். அப்போ தான் உங்களால் வந்து ஒரு நாச்சும் சின்னதாக ஒரு மாதம் ஒரு பொருட்களோட விலை குறையுது, நம்மளோட லாபம் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குது, அல்லது ஸ்டாப் ஆகுது அப்படின்னா அந்த டைமில் வந்து நம்ம ஹேண்டில் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? அதனால் இது தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அதை தாண்டி தொழில் செஞ்சு தொழிலில் முன்னேற வரைக்கும் மற்ற ஆசைகளை வந்து நீங்கள் கட்டுப்படுத்தினா கடன் வாங்க மாட்டீங்க. கடத்து மேலே கடன் வாங்கினா பிரச்சனை தான், அதையும் தெரிஞ்சுக்குங்க. சரி, இப்போ என்னோடய பிஸ்னஸ் மாடலை நான் சொல்லிடுறேன். நம்ம கொரோனா காலத்தில் என்னுடைய தறியை விற்றுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் தான் முதல்ல இறங்குறேன். ஏன்னா நான் அந்த மிஷினரி விற்கிறேன், நெசவு தொழிலுடைய மிஷினரி விற்கிறேன். ஓரளவு கடன் கட்ட முடிஞ்சிச்சு. ஆனால் மீதி கடன் இருந்துச்சு. ஆனால் நம்ம அதீத வட்டி கட்டி முடிச்சிட்டேங்க. ஓகே, இப்போ எனக்கு கடன் கொஞ்சம் கொஞ்சம் தெம்பு வந்துச்சு. இன்னொன்று ஒரு ஒரு முடிவு நல்லதாக கிட்டதான் ஒரு முடிவு எடுத்துட்டேன். சின்ன வயசுலேருந்து காப்பாற்றின குடும்ப தொழில் நான் விட்டுட்டு எதுவும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்போ தான் ஆன்லைனில் என்ட்ரி ஆகிறேன். ஆன்லைனில் ரெஃபரல் இன்கம் முதல்ல நான் ஆரம்பிக்கிறேன். அதன் பிறகு My V three மாரி பல கம்பெனி ஆட்ஸ் பார்த்து நான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறேன். ஆனால் சிறுகு சிறுகு தான் அமௌண்ட் வரும். பத்து ரூபாயாக இருந்தாலும் நீங்கள் அன்றைக்கி கூட வித்ரா போட்டு பேங்க் எடுத்துக்கலாம், அல்லது பேடிஎம் வேலெட்டுக்கு மாற்றிக்கலாம், அல்லது ஜிபேவுக்கு மாற்றிக்கலாம். இப்படி தான் நம்ம ஒன்று ஒன்றா ஆன்லைனில் வந்து கற்றுக்கிட்டேன். அதை தாண்டி பணம் கட்டக்கூடிய கம்பெனிலையும் நான் பணம் கட்டி நான் ஏமாந்து இருக்கிறேன். ஆனால் அதன் பிறகு நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பணம் கட்டக்கூடிய கம்பெனியில் வந்து நான் வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணுறதே கிடையாது. டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக வந்தாலும் சரி அதில் நம்ம தொழில் கற்றுக்கிட்டு அதன் பிறகு அதை சார்ந்து நம்ம வந்து மற்றொரு தொழிலுக்கு மாறணும். நமக்கு ஒரு அனுபவம் தான் மற்ற மற்ற தொழிலுக்கு போகும்போது. இன்றைக்கி ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறீங்க, எடுத்தோடனே சம்பளம் ஐயா கொடுத்துட மாட்டாங்க. அந்த கம்பெனியில் எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிச்சின்னா அதை வச்சு நீங்கள் இன்னொரு கம்பெனிக்கு போனோடனே அதிகமாக வருமானம் கிடைக்கும். அதுமாரி தான் நான் ஒன்று கற்றுக்க கற்றுக்க இன்னொன்றில் போய் போய் நம்ம வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணி கரெக்டாக எந்த டைமில் எப்படி வந்து சம்பாதிக்கணும்னு நான் கற்றுக்கிட்டேன். அதாவது படித்தவருக்கு ஒரு வேலை, படிக்காதவர்களுக்கு பல வேலைன்னு சொல்லுவாங்க. ரியல் எஸ்டேட் நான் பண்ண பண்ணிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? ஐடி பிஸ்னஸ், அதாவது ஆதார் மூலிமா க பணம் எடுத்து தரக்கூடிய ஐடி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதே போல் முக்கியமாக நம்ம சொல்லணும்னா ஆர்கானிக்கான இயற்கை சார்ந்த பொருட்கள் எங்கள் கிராமத்தில் எதெல்லாம் ஓசியில் இலவசமாக கிடைக்குதோ அதை வந்து இன்றைக்கி காசாக்கிட்டு இருக்கேன், குறிப்பாக வெளிநாட்டுக்கு அனுப்பி. அதுமாரி ஆன்லைனில் பல பிஸ்னஸ் இருக்குது, ஆஃப்லைனில் பல பிஸ்னஸ் இருக்குது. அதில் உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட் ஆகுது, எது உங்களுக்கு வந்து உங்கள் கிராமத்தில் அது வந்து வின் பண்ண முடியும், யாருக்கும் போட்டி கிடையாது, பொறாமை கிடையாது, அப்படியே போட்டி பொறாமை வந்து இன்னொருத்தர் ஆரம்பிக்கிறதுல நம்ம இதில் சம்பாதிச்சிடலாம் அப்படிங்கக்கூடிய பிஸ்னஸை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா நான் நூறுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் ஒன் பை ஒன்னாக நான் சொல்லிட்டு வருவேன். ஏன்னா ஒரு பிஸ்னஸ் மேம்போட்டாக நான் சொல்லிட்டு போயிட்டேன் உங்களுக்கு புரியாது, தெரியாமல் வந்து பிஸ்னஸில் பண்ணிட்டு இது குத்துதே குறையுதுன்னு நீங்கள் சொல்லாமல் ஒன்று ஒன்றும் ஒரு பிஸ்னஸ் சொன்னால் அந்த பிஸ்னஸில் உள்ள ஃபஸ்ட்டு கெட்டது என்ன, ஏன்னா நாங்களாம் அனுபவப்பட்டிருக்கிறோங்க, பணத்தை இழந்திருக்கிறோங்க, டைம் இழந்திருக்கிறோங்க. அப்போ அந்த பாதிப்பை ஃபஸ்ட்டு சொல்லும் போது இது உங்களுக்கு ரிஸ்க்காக, இந்த ரிஸ்க்கு நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிக்கலாம், இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எனக்கு அந்தளவுக்கு நாலேஜ் இருக்குது அப்படின்னா அந்த ரிஸ்க் எடுக்கும்போது அதீத சம்பளம் கிடைக்கும். ஓகேங்களா? அதையும் தாண்டி அந்த ரிஸ்க்கை வந்து எதுக்கு நான் சொல்கிறேன்னா, அதெல்லாம் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அது வேண்டாமாங்கிறத முடிவெடுக்கலாம். இல்லையா அதில் வந்து பெரிய அளவுக்கு போய் மாட்டாமல் கரெக்டாக லாபகமாக சம்பாதிக்கலாங்கிறத ஒரு புரிதல் வரும். எந்த தொழிலும் ரிஸ்க் இல்லாத தொழில் கிடையாது. ஐடி பில்ல அள்ளி அள்ளி பணம் தராங்க, ஆனால் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா மன ரீதியான டிப்ரெஷனுக்கு ஆளாகி போய் தற்கொலை முயற்சியை மேற்கொள்கிறாங்க. ஏன் சினிமா நட்சத்திரங்கள், சீரியல் சின்னத்திரை நட்சத்திர சீரியல் நடிகைகள்லாம் எத்தனை பேர் தற்கொலை பண்ணுறாங்க. எங்களுக்கு என்ன பேர் இல்லையா, புகழ் இல்லையா, காசு இல்லையா, ஏன் சாவறாங்க? டிப்ரெஷன். பல கம்பெனிஸும் அதே மாதிரி தான், டார்கெட் டார்கெட் டார்கெட். இப்போ நம்ம பிஸ்னஸ் நாமளே முதலாளி, நம்ம நல்லா இருக்கும்போது செய்யலாம், உடம்பு சரியில்லைனா லீவ் போட்டுக்கலாம், எக்ஸ்ட்ரா எபோட் டைம் கொடுத்து நம்ம வந்து வேலை செய்யலாம். அதாவது இது முதலீடு இல்லாமல் டார்கெட் இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுங்கிறது சுதந்திரம். அப்போ பல பிஸ்னஸ் பண்ண முடியும். ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டீங்கன்னா நீங்கள் கம்பெனி விட்டுட்டு இன்னொரு கம்பெனியில் போய் வேலையும் பார்க்க முடியாது, வேறு தொழிலும் செய்யறதுக்கு டைம் இருக்காது. எந்திரிக்க, குளிக்கிறங்க, சாப்பிடுங்க, பறக்கிறங்க, போகிறங்க, வரங்க, தூங்குறங்க, இப்படியே போயிடும் வாழ்க்கை. ஆனால் சுய தொழிலுங்கிறது இன்றைக்கி இந்த தொழில் பெஸ்ட்டாக பிடிச்சி செஞ்சால் நல்லா காசு பார்த்தலாம். இந்த தொழில் டவுனா, இந்த டைமில் இந்த டைமில் எக்ஸ்ட்ரா உடல் ஒர்க் கொடுக்க வேணாம், சும்மா போகிற போக்கில் போகட்டும், இப்படி மாற்றி மாற்றி. ஓகேங்களா? அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டான ஒரு பிஸ்னஸ் ஒரு வருமானத்தை ஒன்றிணைக்க முடியும். அதேமாரி இதில் வந்து கடை இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் கடத்தை வந்து நீங்கள் டேரெக்டாக, அதாவது சாட்சிக்கார காலத்தை விழுவத்தை விட சண்டைக்கார காலத்தில் வந்து நான் வந்து சம்பாதிக்கிறேன், எப்படியும் கொடுத்துட்றேன், பயந்துக்காதீங்க, நான் எங்கேயும் ஊரை விட்டு ஓடல அப்படின்னு சொல்லி நம்ம டைம் வாங்கி நம்மளோட டிப்ரெஷனை ஃபஸ்ட்டு குறைங்க. இன்றைக்கி My V three ஆட்ஸில் பணம் போட்டுட்டு பல பேர் வந்து மன நிம்மதி இழந்தீங்க வந்து பெரும்பான்மையாக அவங்க பணம் போனால் கூட பிரச்சனை கிடையாது. பாதி பணம் எடுத்திருப்பாங்க, பாதி பணம் எடுக்காமே இருந்தால் கூட என் பணம் போனால் பிரச்சனை இல்லை. பல பேர்த்த என்ன நம்பி வந்து சேர்த்து விட்டு அவங்ககிட்ட தான் என்னால் வந்து மூஞ்சி மு முகத்தில் முழிக்க முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப மன அழுத்தத்துக்கு ஆளாயிட்டு இருக்கிறாங்க. இதில் பல பேர் யூடியூபர்ஸ் அப்படிக்கா இப்படிக்கா மாற்றி இல்லாத பொருளாதெல்லாம் போட்டு அவங்களை மேலும் மன குழப்பத்துக்கு ஆளாக்குறாங்க. விட்டுட்டு ஓனங்களை கூட திடீர்னு ஒரு பதிவு போட்டோன்னா ஒடியாருவாங்க. இப்போ நம்மளோட வீடியோ பார்த்துட்டு எவ்வளோ பேர் நம்மளோட குரூப்பில் நம்மளை நம்பி இணைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த நம்பிக்கை நாணயத்தை நான் காப்பாற்றுவோம். காப்பாற்றினா மட்டும்தான் உங்கள் மூலியமாக எனக்கு வருமானம் வரும் காலம் முழுசும். இந்த தொழில் மட்டும் கிடையாது, இந்த தொழில் கற்றுக் கொடுத்து நீங்கள் அதை ஓனராக நீங்களே ஒரு முதலாளியாக அது தனிப்பட்ட முறையில் நீங்கள் செஞ்சாலும் எனக்கு அதை பற்றி வருத்தம் கிடையாது. ஏன்னா அதுக்குள்ளே நான் உங்கள் மூலியமாக நான் கொஞ்சம் வருமானத்தை பார்த்துருவேன். ஓகேங்களா? அதை தாண்டி இதோடு நம்ம நட்பு முடிஞ்சிடாது. வேறு ஒரு தொழில் தொழில் மாடல் நான் கொண்டு வரேன்னா டக்குன்னு அப்போ நம்மளை நம்பி ஆல்ரெடி பிஸ்னஸில் நீங்கள் டெவலப் பண்ணதுனால என்னோட தொழில் மாடலை நீங்கள் எடுத்து மறுபடியும் பிஸ்னஸ் பண்ணுவீங்க, அதுலேருந்து கொஞ்சம் லாபத்தை எடுப்பேன். அல்லது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் வந்து பெரிய அளவுக்கு பண்ணிட்டீங்க, அந்த பொருட்களை வந்து நம்ம சேல் பண்ணோம் அப்படின்னா அந்த பொருட்களை நம்ம வந்து உங்கள்கிட்ட வந்து டிஸ்கவுண்ட் அடிப்படையில், அதாவது கமிஷன்ஸ் அடிப்படையில் எடுத்து மற்றவங்களுக்கு கொடுத்து அதை வந்து விற்பனை பண்ணியோ அல்லது நீங்கள் சொல்லக்கூடிய கம்பெனிக்கு வந்து ஒர்க் பண்ணோம்னா எங்கள் போல நண்பர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தோ உங்களுக்கு மாற்றி மாற்றி ஹெல்ப் பண்ண முடியும். ஓகேங்களா? இதில் எனக்கான வருமானம் வரும், எங்களுக்கான வருமானம் வரும், வளர்ந்து எங்களுடைய வருமானமும் மேலும் பெருகும். ஆனால் நம்மளோட சேவை பழைய பல மல்டி பிஸ்னஸ். ஓகேங்களா? ஒவ்வொரு பிஸ்னஸுக்கும் குறைஞ்சபட்சம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட ஆகும். அதை பற்றி ஏ டு ஜெட் சொல்லி அதுக்கான ட்ரைனிங் வீடியோ கொடுத்து வரைங்களுக்கு கற்றும் கொடுத்து அதை வீடியோ எடுத்து போட்டு அது மேலே நம்பிக்கை வரும்போது இறங்குங்க. நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு பிஸ்னஸும் பண்ண வேண்டாம். முதலீடு போடாமல் நீங்கள் பிஸ்னஸ் வந்து முதல்ல ஆரம்பிங்க. அதன் பிறகு கொஞ்சமாக கற்றுக்கிட்டு உங்கள் சேவிங் முதலீடு போடுங்க. அதன் பிறகு நல்லா போகுதுங்க முன்னாடி கவர்மெண்ட்டில் பாருங்கள். நம்ம எந்த ஒரு கம்பெனி ஐடி பண்ணாலும் ஜென்யூனான கம்பெனி ஐடி தான் பண்ண முடியும். ஆர்பி அதாவது கவர்மெண்ட் சப்போர்ட்டில் இயங்கக்கூடிய கம்பெனி தான் மெயினாக எடுத்து பண்ணப்படும். காரணம் என்னென்னா சேஃப்டி நமக்கு முக்கியம். நீங்கள் வளர்கிற வரைக்கும் வளர்ந்து முடிச்சிட்டிங்கன்னா ஆழமும் தெரியும், நமக்கு போகிற வழியும் தெரியும், தப்பு என்ன நடந்தாலும் அதுலேருந்து மீள்றதும் தெரியும். ஓகேங்களா? அனுபவம் உங்களை கை உங்களை காப்பாற்றும். இதுதான் என்னோடய பிஸ்னஸ் மாடலு. இப்போ வந்து என்னென்னா நான் வந்து ஒரு சில தொழிலில் வந்து முக்கியத்துவம் கொடுத்து நான் சொல்லிடுறேன். பணம் போடலை அப்படின்னா குறைந்த வருமானம் வரும். ஆனால் நீங்கள் அது வந்து கற்றுக்கிறதுக்கு உதவி செய்யும். அதன் பிறகு பணம் போட்டு நீங்கள் ஓன் பிஸ்னஸாகவே பண்ணலாம். இது எல்லாமே மார்க்கெட்டில் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸ் தான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்கள் மாவட்டத்துக்கு உங்களோட சிந்தைக்கு சிந்தனைக்கு உங்களுக்கு அது தெரியாமல் இருக்கக்கூடிய தகவலை நம்ம தெரிய வச்சு கற்றுக் கொடுத்து அதுக்கான ட்ரெ ட்ரைனிங் மூலியமாக நாங்கள் இலவசமாக அந்த பிஸ்னஸ் பண்ணிடுறோங்க. ஓகேங்களா? அப்போ நானும் அதில் பிழைச்சிக்கிறேன், நீங்களும் பிழைச்சிக்கிறீங்க. இதுதான் மாடலு. இந்த வீடியோ என்னை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் சொன்னேன். அதை தாண்டி எங்கள் போல் நண்பர்கள் என்ஜிஓவில் எங்கள் போல் பாதிக்கப்பட்டீங்க தொழில் அதிபர்கள் இருக்கிறாங்க, டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, காவல்துறையில் பணிபுரியவங்க இருக்கிறாங்க, வக்கீல்ஸ் இருக்கிறாங்க. ஓகேங்களா? இன்றைக்கி நான் வந்து மல்டிபிளான பிஸ்னஸ் பண்ணுறேன், ஆர்கானிக்கான பிஸ்னஸ் பண்ணுறேன். ஆன்லைன்லேயே எவ்வளோ ஓன் ப்ராடக்டை என்னால் செய்ய முடியாட்டி உங்களை செய்ய வச்சு அதுலேருந்து உங்களுக்கான சம்பளமும் லாபமும் கொடுத்தப்போ நான் அதை விற்பனை பண்ணி நான் காசு எடுக்கிறேன். எனக்கு மேன் பவர் அவசியம். ஓகேங்களா? நமக்கு பணம் முக்கியம் இல்லை, நண்பர்கள் முக்கியம். உங்களுடைய தொழிலை பயன்படுத்தி நான் முன்னேறேன், என்னுடைய தொழில் பயிற்சியை பயன்படுத்தி நீங்கள் முன்னேறீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி ஹெல்ப் பண்ணிக்கிறேங்க, அவ்வளோதான் வித்தியாசம். அதுக்குள்ளார உங்களுடைய நேரங்காலங்கள் நல்லா மாறிடும். ஏன்னா உங்களுடைய சிந்தனைகள் அனைத்தும் தொழிலில் செலுத்தும் போது தேவையில்லாத டிப்ரெஷனுக்கு போக மாட்டீங்க, மேலும் மேலும் வளர்ச்சி எட்ட முடியும். அதே போல் எந்த ஒரு பிரச்சனையும் எதிர்த்து ஃபைட் பண்ணுறவங்க மட்டும்தான் வின் பண்ணி வெற்றிகரமாக ஹாப்பியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. எவ்வளோ பேர் கடன்லாம் வாங்கியிருக்காங்க, ஆனால் கொஞ்சம் கூட அசர மாட்டாங்க. நான் என்ன ஊரை விட்டா போயிட்டேன், சம்பாதிச்சு நான் தரேன், அவ்வளோதான், வெயிட் பண்ணிட்டு. பயந்தவனுக்கு பல நாள் சாவு, துணிந்தவனுக்கு ஒரு நாள் தான் சாவு. அப்போ நம்ம வந்து என்னென்னா நம்ம வந்து ஒரு கோழையாக இருக்கிறாங்கன்னா நம்மளை கொன்னுடுவானுங்க. ஒரு வீரனாக இருந்தால் எதையும் வெற்றி காணலாம். அந்த வீரத்தை முதல்ல மன ரீதியாக கொண்டுருவாங்க. புரியுதுங்களா? துணிவு துணிவு இருந்தால் மட்டும்தான் எதையும் சாதிக்க முடியும். அதன் பிறகு அதுக்கான செயல்பாடு, திட்டங்கள், அதுக்கான ஹார்ட் ஒர்க், ஸ்மார்ட் ஒர்க் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஒருங்கிணைக்கணும். ஒருங்கிணைஞ்சால் வெற்றி காணலாம். நமக்கு கடன் கிடையாது. வருமானம் நான் நினச்சா ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் கூட சம்பாதிக்கலாம். ஏன் ஒரு மாதத்துக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கூட சம்பாதிக்கலாம்.
எனக்கு அந்தளவுக்கு பிஸ்னஸ் மாடலும் இருக்குது. இன்றைக்கி அசால்ட்டாக நம்மளை நம்பி இவ்வளோ பேர் வரீங்க. My V three நிறுவனத்தை வந்து உண்மையிலேயே நான் வந்து ஒரு புகழ்ந்து தான் ஆகணும். ஏன்னா அவங்க மூலிமா இன்றைக்கி நான் வந்து சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணுறேன். யூடியூப் சேனலில் வீடியோஸ் சம்பளம் அதிகம் வருது. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களை எவ்வளோ சம்பாதிக்கிறேன், அவங்க மூலிமா பிஸ்னஸ் மாடல் கற்றுக் கொடுத்து அதன் மூலிமா வருமானத்தை எடுக்கிறேன். உங்களை இன்னும் நான் உங்களுக்கு நம்பிக்கை முதல்ல நான் கொடுத்துட்டு தான் அந்த பிஸ்னஸ் ஒன் பை ஒன்னாக நான் சொல்லவும் போகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் டேரெக்டாக வரலாம், அல்லது சொன்னீங்கன்னா நாம டேரெக்டாக வந்து உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்போங்க. அல்லது உங்கள் மாவட்டத்தில் உள்ள என்ஜிஓவுக்கு உங்களுக்கு ஃபா ஃபார்வேர்ட் பண்ணுவாங்க, நீங்கள் அங்கே போய் ட்ரைனிங் எடுத்துக்கலாம். அடுத்த வீடியோ வந்து பிஸ்னஸ் மாடல், ஒரு பிஸ்னஸ் சொன்னால் அந்த பிஸ்னஸ் உள்ள நல்லது கெட்டது, அதுக்கான முதலீடு, அதுக்கான ஒர்க்கிங், எவ்வளோ சம்பளம், என்ன ஏது, லொட்டு லொசுக்கு எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். அதன் பிறகு நம்மளை நம்புவீங்க. அதன் பிறகு இந்த பிஸ்னஸில் நீங்கள் இறங்கி வேலை செய்வீங்க. My V three என்ன எண்ணத்தை நோக்கி போணுச்சு, அதாவது நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம் சொல்லி சொல்லியே அவர் வந்து கூட்டத்தை சேர்த்தி அவருடைய பிஸ்னஸ் மாடலை வந்து டெவலப் பண்ணலான்னு போனார். ஆனால் அதுக்குள்ளார வந்து ஏனைக்கும் அடிசருக்குங்கிற மாரி வச்சு செஞ்சிட்டாங்க. ஆனால் நாம் நம்மளுடைய உழைப்பை பயன்படுத்தி நம்ம முன்னேறுறாங்க முதல்ல. அதன் பிறகு தான் நம்மளுடைய மூலதனத்தை பயன்படுத்துகிறாங்க. மூலதனம்ங்கிறது என்னென்னா நம்மளுடைய ஸ்மார்ட் ஒர்க், ஓகேங்களா? அதன் பிறகு தான் முதலீடு. இதுதான் நம்மளுடைய தாரக மந்திரம். இதுதான் பிஸ்னஸ். இன்னும் நான் அடுத்த பிஸ்னஸ் தான் சொல்கிறேன், ரொம்ப ஈஸியாக. முதல்ல ஃப்ரீயாக நான் பணம் உங்களுக்கு கொடுக்க போகிறேன், ஓகேங்களா? நம்ம யூடியூப்பில் வரக்கூடிய வருமானத்தை ஃப்ரீயாக வந்து My V three மெம்பர்ஸ்க்கு நம்ம வந்து கொடுக்க போகிறோங்க. இது ஃபஸ்ட்டு, அது ஒரு கிவ்அவே அடிப்படையில் கொடுப்பேங்க. நெக்ஸ்ட்டு என்னோடய யூடியூப் சேனலில் நீங்கள் ஒரு வீடியோ எடுத்து நீங்கள் போடலாம். அந்த வீடியோவில் வரக்கூடிய வருமானம் அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் நான் எடுத்தப்போ மீதி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு ட்ரெண்டிங் வீடியோ நல்லா வந்து சம்பளம் அள்ளி கொடுக்குது, உங்களுக்கு பேர் புகழும் தரலாம். ஆனால் நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து நீங்கள் அதை வந்து அன் பண்ணுங்கள், ஒரு ஃபேஸ்புக் சேனலில் இன்ஸ்டாகிராம் ஆரம்பித்து அதில் வந்து வருமானம் எடுங்கன்னா அது கொஞ்சம் நாள் பிடிக்கும். நீங்கள் அந்த வருமானத்தை சுவைக்கணும், அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் முதல்ல என்னுடைய சேனலில் நீங்கள் ஒரு வீடியோவோ ஒரு பார்ட்னராக நீங்கள் வந்து ஒர்க்கிங் பார்ட்னராக வரலாம். உங்களுக்கு தெரிஞ்ச குக்கிங் சமையலில் எடுத்து போடலாம். அது உங்கள் கிராமத்தில் நடக்கக்கூடிய பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சியை எடுத்து போடலாம். அதை நாங்கள் வந்து ஒளிபரப்பு பண்ணுவோங்க. அதில் வரக்கூடிய காசுலாம் ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்துப்போம், உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்துருவோங்க. இது ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே உங்களுக்கு காசு வந்துடும். அதுவும் ஒரு ட்ரெண்டிங் வீடியோ கிடச்சிச்சு உங்களுக்குன்னு அது பிரத்யேகமாக ஒரு காட்சி கிடைக்கிது அப்படின்னா செய்திக்காரங்களுக்கு அதை விற்று காசு ஆக்கலாம், இல்லைன்னா எங்கள் உள்ள யூடியூபருக்கு விற்று காசு ஆக்கலாம், ஓகேங்களா? இல்லையா டேரெக்டாக நம்மளை அப்ரோச் பண்ணி அதில் வந்து ஒளிபரப்பு பண்ண வச்சு அந்த வீடியோவில் வரக்கூடிய ஐயாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். இன்றைக்கி யூடியூப்லாம் கார் வாங்குறாங்க, வீடு வாங்குறாங்க, வெளிநாடு சுற்றுறாங்கன்னா எப்படி அவ்வளோ வருமானம் இணையத்தில் கொட்டி கிடக்குதுங்க. இன்றைக்கி வந்து ஹார்ட் ஒர்க்கு, விவசாயி மம்டி பிடிச்சி நைட்லேருந்து பகல்லேருந்து மதியம் வெயில் பார்க்காம வேர்வை சிந்த சிந்த ரத்தெல்லாம் சுண்டுற வரைக்கும் வேலை செய்வோம். ஆனால் அவனுக்கு சோத்து கூட வழி இருக்காது, ஓகேங்களா? விவசாயிக்கே சோத்துக்கு வழி இருக்காது. ஆனால் இன்றைக்கி அசால்ட்டாக வியாபாரிங்க இந்த ஆண்டு வாங்கி இந்த ஆண்டு தரகர்கள் விற்றாங்கன்னா சோலி முடிஞ்சிச்சு, வருமானத்தை நடுவில் எடுத்துடுறாங்க. ரியல் எஸ்டேட்டு நம்ம அப்படி தான். ரியல் எஸ்டேட்டில் ஒரு ப்ராஜெக்ட் முடிச்சு தான் நான் லோனை கொண்டு போய் கட்டினேன், ஓகேங்களா? கிடைக்கும் போது பயன்படுத்திக்குவேன், கிடைக்கலாம் வருத்தப்பட மாட்டேன். ஏன்னா எனக்கு டைமே இருக்காது. ஏன்னா அந்தளவுக்கு அவ்வளோ பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
அதேமாரி இன்ட்ரெஸ்ட் லைஃப்பையும் என்ஜாய் பண்ணணும். சும்மா வேலை வேலைன்னு ஓடக்கூடாது. நம்ம ஓரளவுக்கு செட்டில் ஆகிற வரைக்கும் வேலை, அதன் பிறகு என்ஜாய் பண்ணிட்டு நட்புகளை உருவாக்குங்க. நம்ம வீட்டுக்கெலாம் வாங்க, ஓகேங்களா? இயற்கை சார்ந்த காய்கறி, கீரைகள், மூலிகைகள் எல்லாமே எனக்கு தேவை. உங்கள் மூலியமாக நான் வந்து பெற்றுக்கொள்வேன். அதுக்கான காசை கொடுத்துருவேன். ஏன்னா நம்ம வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறேங்க, பல சித்த டாக்டருக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணுறேங்க. அதனால் உங்களுடைய அன்பும் ஆதரவும் வேணும். அது இன்னும் பல பிஸ்னஸ் மாடல் இருக்குது. நான் ஒன்று ஒன்று சொன்னது உங்களுக்கு புரிஞ்சா புரியலன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு எடுத்தோடனே ஸ்டார்டிங் குயிக்காக வருமானத்தை நான் ஏற்படுத்திட்டு தான் ஒவ்வொருத்தராக நான் ஹெல்ப் பண்ண முடியும். எல்லாத்துக்கும் நான் டக்குன்னு வந்து ட்ரைனிங் கொடுத்துட முடியாது, ஓகேங்களா? அது வந்து ஒரு மீட்டப்பாக போடலாம். ஃபஸ்ட்டு ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறவங்கள நாங்கள் வெரிஃபை பண்ணிட்டு அவங்களுக்கான பிஸ்னஸ் மாடலை கற்றுக் கொடுத்து ஒரு ஒரு வாரத்துக்குள்ளார உங்களுக்கு வருமானத்தை உருவாக்கி அதன் பிறகு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அடி எடுத்து வைக்கலாம். அது வரைக்கும் நாங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டி அதுக்கான ஃபினான்ஸை நாங்கள் போட்டு நீங்கள் செஞ்சாலும் செய்யாட்டியும் லாஸ் எங்களுக்கு தான் வரும். ஆனால் அதை கற்றுக்கிட்டிங்கன்னா அதன் பிறகு நீங்கள் வந்து அதில் உள்ள நல்லது கெட்டது தெரிஞ்சு நீங்கள் பிஸ்னஸை வந்து பெரிய லெவலுக்கு கொண்டு போகலாம். அது வெற்றி நோக்கி உங்களை கொண்டு போகும். பணமும் சீக்கிரம் சம்பாதிச்சலாம், கடத்தையும் சீக்கிரம் கட்டிடலாம். ஒரு பக்கம் இழந்த பணத்தை இது இப்போ இதுமாரி நம்ம டபுள் மடங்காக எடுத்துகிட்டு போயிடலாம், ஓகேங்களா? நினச்சேன் இழந்ததை நினச்சி வருத்தப்படாதீங்க. அது வரும்போது வரும், வராமல் எங்கேயும் போயிடாது உங்கள் காசு இல்லையா, அதுக்கான தண்டனையை அவங்க அனுபவிப்பாங்க. அதனால் இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு முழு மனசாக ஒரு நல்ல நாள், அதாவது எனக்கு இந்த ஜாதகம் நேரம் இதெல்லாம் டைம்லாம் எனக்கு வந்து கிடையாதுங்க. உங்களுக்கு அந்த ஒரு மனசு திருப்திக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் எந்த மதம் எந்த ஜாதி நம் நண்பர்களாக இருந்தாலும் சரி, நான் எம்மதமும் சம்மதம், இதுதான் என்னுடைய கோட்பாடு. உங்களுக்கான உதவி செஞ்சு ட்ரைனிங் கொடுக்குறேன். நீங்கள் எப்போனாலும் நம்மளை வந்து சந்திக்கலாம். அதுக்கு கீழே உள்ள வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் இணைஞ்சிக்கங்க. அப்டேட் அதில் வரும். நாளையிலேருந்து ஒரு நாளைக்கு ஒரு வீடியோவில் ஒரு பிஸ்னஸ் பற்றி பேசுவாங்க. உங்களுக்கு யாருக்கு அது சூட் ஆகுதோ அவங்க அதை எடுத்து பண்ணுங்கள். சூட் ஆகாதீங்க, அதை விட்டுருங்க, வெயிட் பண்ணுங்கள். அடுத்த பிஸ்னஸ் உங்களுக்கு செட் ஆகுதான்னு பாருங்கள், அதை எடுத்து பண்ணுங்க, ஓகேங்களா? இல்லை நான் அறக்க பறக்க ஃபாஸ்ட்டாக தான் சம்பாதிக்கணும், இந்த வருமானம் எனக்கு கட்டுப்படி ஆகாதுன்னா நீங்கள் போங்க, எங்கே போய் வேணாலும் அதுமாரி டக்குன்னு அள்ளி கொடுக்கக்கூடிய பிஸ்னஸ் யார் தராங்க அப்படிங்கிறத பாருங்கள், ஓகேங்களா? நான் இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் நான் சொல்ல போகிறதில்ல. சிறுதுளி பெருவெள்ளம் என்னோட கோட்பாடு. My V three நிறுவனமாகட்டும் மற்ற நிறுவனமாகட்டும் எல்லாருமே எடுத்தோன்னே வளரல. கம்பெனி ஆரம்பித்து ஒன் பை ஒன்னாக தான் எங்களுடைய லாப நஷ்டம்லாம் பார்த்து அதன் பிறகு செட்டில் ஆகி இருக்கிறாங்க. எல்லாமே நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா உங்கள் தொழில் நீங்கள் மெருகேற்றலாம். அதில் உங்கள் தொழிலில் இன்ட்ரெஸ்ட்னு ஒன்று இருக்குது. எனக்கு பிடிச்ச வேலை என்ன செய்ய அப்படின்னா, நான் வந்து நெசவு தொழில் செஞ்சுட்டு இருந்தேன். அது எனக்கு பிடிச்ச வேலை தான். ஆனால் வந்து என்னோடய சூழ்நிலை விடுற மாதிரி வந்துச்சு. ஆனால் அதன் பிறகு இப்போ செய்கிற வேலை இன்னும் எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. ஊர் சுற்றி பார்த்த மாதிரி இருக்குது, நல்லா நண்பர்கள் சம்பாதிச்ச மாதிரி இருக்குது, நல்லா சாப்பிட்றேன், நல்லா தூங்குறேன், கடன் இல்லை, நல்லா எப்போ காசு திடீர்னு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வந்துடும், ஓகேங்களா? ஒரு டைம் வராது, ஆனால் ஃபீல் பண்ண மாட்டேன். ஏன்னா சிக்கன சேமிப்பும் இருக்கும். அதேமாரி பிஸ்னஸையும் நான் அப்படியே வளர்ந்துக்கிட்டே தான் கொண்டு போயிட்டு இருக்கிறேன். ஹாப்பியாக இருக்கிறேன். வேலையே செய்யாமல் வருமானம் சம்பாதிக்க, கரும்பு திங்க கூலியாமாங்க பார்த்தீங்களா, அதுமாரி தாங்க என்னுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்குது. இதை தான் உங்களுக்கும் கற்றுக் கொடுப்பேன். ஏன்னா எல்லாருமே முதலாளி ஆகணும்னு ஆகலாம். ஏன்னா எல்லாருமே முதலாளி ஆகிறதுக்கு ட்ரை பண்ண மாட்டாங்க. நம்ம வீடியோவில் இருக்கிறீங்க, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், நம்மளை நம்பி வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிங்க, நீங்கள் வந்து முதலாளி ஆகிற அளவுக்கு உங்களுக்கு பக்குவத்தை நம்ம கற்று தருவோங்க. அதில் மொத மொதல் நீங்கள் ஆரம்பிக்கிறது கூலியால் தான் ஆரம்பிக்கணும், முதலீடு போடாமல் ஆரம்பிக்கணும். அதன் பிறகு குறைந்த முதலீடு போகணும், அதன் பிறகு அதீத முதலீடு போகணும், அதன் பிறகு உங்களுக்கு உட்காந்த மேனிக்கு நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம். ஆளை போட்டால் போதும். எத்தனையோ கம்பெனிஸ் எடுத்துக்கோங்க.
ஓனர் கையெழுத்து கூட போடுறதில்ல, எல்லாமே ஜியோ ஜியோவை நியமிச்சிடுறாங்க, மேனேஜர் நியமிச்சிடுறாங்க, எம்ப்ளாயி போடுறாங்க. அது பாட்டுக்கு பிஸ்னஸ் நடக்குது. இதில் வர பிஸ்னஸ் வருமானத்தை எடுத்து இன்னொரு பிஸ்னஸ் போகிறது, அதில் வர பிஸ்னஸ் எடுத்து இதில் போகிறது. ஒரு வேளை லாஸ் ஆகிட்டாலும் இந்த கம்பெனி தா தாங்கி பிடிச்சிக்கும். மாற்றி மாற்றி ஓனர் எங்கள் பாட்டுக்கு ஒரு தொழில் கற்றுக் கொடுத்துட்டு அதை வச்சு வச்சு அப்படியே பெருக்கிட்டே போகிறாங்க. அவன் பாட்டுக்கு ஓனர் வீட்டில் தான் இருக்கிறான். உழைக்கக்கூடிய கூலியாலும் உழைச்சிட்டு இருக்கிறாங்க, மேனேஜரும் உழைச்சிட்டு இருக்காங்க. எங்களுக்கெல்லாம் டார்கெட். ஆனால் ஓனருக்கு எந்த டார்கெட்டும் கிடையாது. நம்ம கம்பெனி வளர்ந்தா சரி, லாஸ் ஆனாலும் பிரச்சனை இல்லை, வளர்ந்தாலும் பிரச்சனை இல்லை, அதுதான் முதலாளி. எவ்வளோ பிஸ்னஸ் மாடல் இருக்குது நான் எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். வெயிட் பண்ணி பாருங்கள். இதுக்கே நீங்கள் எவ்வளோ பேர் டென்ஷன் ஆகி அநேகமாக லிஃப்ட் ஆகிட்டு போகலாம் வாட்ஸ்அப் குரூப்பில், அல்லது திட்டலாம் நம்மளை. எதாக இருந்தாலும் உங்களோட சாய்ஸில் நான் விட்டுறேன். ஏன்னா நான் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. இப்போ ஒரு புள்ளி போட்டாச்சு. நாளையிலேருந்து பிஸ்னஸ் மாடல் வரும். அந்த பிஸ்னஸ் செட் ஆகிறீங்க, உடனடியாக நீங்கள் பிஸ்னஸில் களத்தில் இறங்கி வருமானத்தை சம்பாதிக்கலாம். அதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம பணத்தை நம்ம உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறோங்க, பணமாக ஹெல்ப் பண்ண போகிறோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்க. அதுவரை உங்களது விடைபெறுவது நான் உங்கள் பிபி. நன்றி, வணக்கம்.